வட்டிக்கு வாங்கின வாட்டர் இன்ஜின் வந்து வயல்ல இறங்குறதுக்கு முன்னாடியே வாட்டர் இன்ஜினோட பேஸ் பிளேட்டு சுக்குநூறா உடஞ்சிருச்சுங்க. உடஞ்சது வாட்டர் இன்ஜினோட பேஸ் பிளேட் மட்டும் இல்ல, நம்ம வாடிக்கையாளரோட மனசும் தான். ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டு நம்ம கிட்ட வந்து இந்த பேஸ் பிளேட்டை கொடுத்து வெல்டிங் அடிக்க முடியுமான்னு கேட்டாரு. ஏன்னா நிறைய பேர் அவர் குழப்பிட்டாங்க, இது வெல்டிங் அடிச்சா நிக்காதுன்னு. ஆக்சுவலா இந்த மாதிரி கேஸ்ட் அயர்ன் பாடியை நம்ம வெல்டிங் அடிக்கும் போது இதுக்கு இரும்பு வெல்டிங் ராடை யூஸ் பண்றதை விட கேஸ்ட் அயர்ன் வெல்டிங் ராட்ஸை யூஸ் பண்றது தான் பெட்டரா ரிசல்ட் கொடுக்குங்க. நம்மளும் என்ன பண்ணிட்டோம், we crew எடுத்து இதை வெல்டிங் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வி க்ரூனா வேற ஒன்றும் இல்லை, ரெண்டு பிளேட்டையும் உடஞ்சதை ஜாயின் பண்ணிட்டு இந்த வீரலுட்ட இடத்த நல்லா கிரைண்டிங் பண்ணி பள்ளமா எடுத்து அந்த பள்ளமானதை ஃபுல்லா வெல்டிங் மெட்டலால நிரப்பணுங்க. நிரப்புனதோட நம்ம விடாம என்ன பண்ணிட்டோம், ஒரு 1.25 பட்டையை எடுத்து ஃபுல்லா வெல்டிங் பண்ணிட்டோம். அதாவது அடிஷ்னல் பீஸ் கொடுத்து. வெல்டிங் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வாடிக்கையாளர் கேட்டாரு, தம்பி இது நிக்காது போல இருக்கு தம்பி, மனசே கஷ்டமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இது ஸ்ட்ராங்கா அடிச்சிருக்கா நிக்கணும் அப்படின்னு எவ்வளவோ சொன்னா அவர் கேட்கவே இல்லை. கடைசி கட்டத்தில் அவர் நம்ப வைக்க வேற வழி இல்லாம வெல்டிங் அடிச்ச பாடியை வேகமா தரையில அடிச்சங்க. ஒரு பொட்டு கூட கிராக் ஆகல. வாடிக்கையாளருக்கு சந்தோஷமா போச்சு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.